காலையில விடிஞ்சா போதும் இந்த பொம்பளைகளுக்கு எங்க இருந்துதான் வேலையெல்லாம் வருதோ தெரியல, பம்பரமா சுத்திக்கிட்டே தான் கிடக்கும். இந்த அடுப்பு வேற முணுகா முணுகா முணுகான்ல எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாமாட்ட வேற அடுப்பு வாங்கிட்டாங்க மாமா, இது முணுகா முணுகான்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, புள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கெல்லாம் லேட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா காதுலயே வாங்க மாட்டாங்களே. என் கல்யாணத்தும் போது எங்க அம்மா வாங்கி கொடுத்த கேஸ் அடுப்புலவே இன்னமும் சோறாக்கி குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்பெல்லாம் புது புது மாடல்ல கேஸ்லாம் வந்திருக்கு. நாலு அடுப்புன்னு சொல்றாங்க, மூணு அடுப்புன்னு சொல்றாங்க, அப்புறம் கண்ணாடி அடுப்பாம்ல பல பல பலன்னு இருக்கு, அதெல்லாம் வாங்கிட்டாங்கன்னு தான் சொல்றேன். ஆனா மாமா காதுலயே வாங்க மாட்டாரே, உனக்கு எதுக்கு அதெல்லாம்? அதெல்லாம் நல்ல டீசெண்டானவங்க, நல்ல படிச்சவங்க அந்த அடுப்பெல்லாம் பத்த வச்சு எரிப்பாங்களாம். ஏன் நான் பத்த வச்சா அது எரியாதா? எப்பத்தே நான் நாலு அடுப்பு மூணு அடுப்புலாம் கேஸ் யூஸ் பண்ண போறனோ தெரியல. இந்த முணுகா முணுகான்னு எரியற அடுப்போடைய மல்லு கட்டி என் காலமே முடிஞ்சு போயிரும் போலயே. அம்மா ஸ்கூலுக்கு லேட் ஆயிருச்சுமா, சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வைங்க. அடியே சோறு அடுப்புல தாண்டி இருக்கு, நீ கிளம்புறதுக்குள்ளயும் சோறு வெந்துரும், நீ சீக்கிரமா கிளம்பு. அடியே லெமன் சோறு செஞ்சு தரவா புளிச்சோறு செஞ்சு தரவா? அம்மா எப்ப பார்த்தாலும் லெமன் சோறு புளிச்சோறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு தயிர் சோறு செஞ்சு தாங்கம்மா. ஆ சரிடி சரிடி, நீ சீக்கிரமா கிளம்பு. ஆ, இது என்ன, கேஸ் தீர்ந்து போயிருச்சா? அடுப்பு அமர்ந்து போயிருச்சே. ஐயையோ, வேற சிலிண்டர் வேற இன்னும் வாங்கலையே, இனிமே தானே பதியணும். என்னத்த அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு சிலிண்டர். ஒரு சிலிண்டர் யூஸ் பண்ணா முப்பது நாள் வரும் சொல்றாங்க, ஆனா இருபத்தஞ்சு நாள் தானே ஆகுது, என்ன இப்படி நின்று போச்சு? ஐயோ, சோறு மட்டும் தானே வெந்துகிட்டு இருந்துச்சு, இன்னும் மத்தியானத்துக்கு குழம்பு வைக்கணும், பொரியல் வைக்கணும், கூட்டு வைக்கணும், அதுக்குள்ள இப்படி நின்று போச்சே, நான் என்ன செய்வேன்? நல்ல வேலைக்கு சோறாவது வெந்துச்சு. சீக்கிரமா இதை கவுத்தி போட்டுட்டு பக்கத்துல வசந்திட்டையாவது சின்ன பொண்ணுட்டையாவது சிலிண்டர் இருக்கான்னு கேட்டு பாப்போம். சே, எனக்கு மட்டுமே வேலையத்த வேலையெல்லாம் வரும். சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு ரேஷன் கடைக்கு வேற போலாம்னு இருந்தேன், இப்படி இல்ல நடந்து போச்சு. புள்ளைகளுக்கு தயிர் சோறு கிளறி கொடுத்து தொட்டுக்க ஊறுகாய் வச்சு கொடுப்போம், வேற என்ன செய்யறது? உருளைக்கிழங்கு பொரிக்கலான்னு நறுக்கலாம் வச்சேன். நம்மளுக்கு கேஸ் இருந்தா பட பட படபடன்னு வேலை எல்லாம் நடக்கும், கேஸ் இல்லாட்டி கை உடைஞ்ச மாதிரி இருக்கும். சீக்கிரமா போய் வசந்திட்ட சிலிண்டர் இருக்கான்னு கேப்போம். அப்பப்பப்பப்பா, காலையில இருந்து எம்பிட்டு வேலை, எல்லா வேலையும் முடிச்சு புள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்ப வந்தே நிம்மதியா இருக்கு. நைட்டு பூரா ஒரே மழை, இப்பத்தே ஜில்லுன்னு இருக்கு.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்றில் என் காதில் ஏதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கி விட்டதா? இதயம் சிந்தி விட்டதா? சொல் மனமே. ஏட்டி வசந்தி, என்ன ராணியக்கா காலங்காத்திலேயே என் வீட்டுக்கு வந்திருக்க? எதுவும் பிரச்சனையா? அடியே, நான் சோறாக்கிக்கிட்டு இருந்தேன்டி. சோறு வெந்த கையோட சிலிண்டர் நின்று போச்சுடி. அதே உன்கிட்ட எதுவும் சிலிண்டர் இருக்கான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அடியே இருந்தா குடுடி, சோறு மட்டும் தாண்டி ஆக்கியிருக்கேன். இன்னும் கூட்டு பொரியல்லாம் மத்தியானத்துக்கு இன்னும் சமைக்கலடி, குடுடி. அக்கா எஸ்டா இருந்தா தரமாட்டேனாக்கா? நான் போன வாரம் தானே மாட்டினேன். நானும் இனிமேதாக்கா கேசுக்காரனுக்கு பதியனே, என்கிட்ட இல்லையேக்கா. அட நான் என்ன செய்வேன், சிலிண்டர் இல்லாட்டி நம்மளுக்கு வேலையே ஓடாதடி. உன்கிட்ட இருக்கும்ல ஓடியாந்தேன். அக்கா பூமாரிக்கும் தரணுக்கு வேணா நான் சாப்பாடு செஞ்சிருக்கேக்கா, அதை வேணா தரவா? வேணாமடி வசந்தி, சோறு தான் ஆக்கிட்டேன்ல, அதுல கொஞ்சோட தயிரை மிக்ஸ் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன்டி. தொட்டுக்கா ஊறுகாய் கொடுத்து விட்டுருக்கேன். அதுக்கு வேலை முடிஞ்சிருச்சுடி. இனிமே எங்களுக்கு தாண்டி மத்தியானம் சமைக்கணும். கேசுக்காரனுக்கு இப்ப பதிஞ்சா உடனே வந்து கொடுக்க போறான். அவன் ரெண்டு மூணு நாள் ஆக்கி போடுவானே, அது வரைக்கும் என்ன செய்யறது? அக்கா பக்கத்து வீட்டுக்காரவட்டெல்லாம் கேட்டு பாருங்கக்கா, இருந்தா கொடுப்பாங்க. அடியே கேட்காம இருப்பானாடி, எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு தாண்டி வாரேன். எல்லாரும் நேத்து மாட்டினே முந்தா நேத்து மாட்டினேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கடி.
நானே நானே இந்த சட்டை துவைச்சதும் நானே, இந்த கோட்டு துவைச்சதும் நானே, இந்த ஃபேண்டை துவைச்சதும் நானே, நானே என் மாமியார் முதுக வெளுத்ததும் நானே. என்ன ராணியக்கா, உன்னைய தேடி உங்க வீட்டுக்கு போனா வீடு பூட்டி கிடக்கு, நீ என்னமோ இங்க வந்து நிக்கிற?
அடியே சின்ன பொண்ணு வாடி, உன்னைய தாண்டி இப்ப நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்னக்கா விஷயம்? என்ன எதுக்கு நினைச்ச? பத்தியா, நீ நினைச்சோன்னையே ஓடோடி வந்துட்டேன்க்கா.
அடியே சின்ன பொண்ணு, எங்க வீட்டுல நான் சோறு தாண்டி ஆக்கிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு கேஸ் நின்று போச்சுடி. அதே வசந்திட்ட எக்ஸ்ட்ரா சிலிண்டர் இருக்கான்னு கேட்கலான்னு வந்தேன். அவ போன வாரமே மாட்டுனாளா. அடியே உங்க வீட்டுல எதுவும் சிலிண்டர் வச்சிருந்தா குடுடி.
ஏக்கா என்னக்கா என்கிட்ட போய் கேஸ் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்க? எங்க வீட்டுல சோறு குழம்பு ஆக்குனா தானே அதெல்லாம் தேவைப்படும். அட போக்கா, நானே வீடு வீடா சோறும் குழம்பும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நாட்களை ஒப்பேத்திக்கிட்டு கிடக்கேன். என்கிட்ட வந்து கேஸ் இருக்கான்னு வந்து கேக்குற?
அடியே கேனக்கிருக்கி, வீட்ல ஒரு கேஸ் கூட இல்லையாடி. திடீர்னு சுடு தண்ணி தேவைப்படும், விருந்தாளி வந்தா காபி போடலாம், என்னடி செய்வ?
ஏக்கா அதெல்லாம் என் மாமியாரு தெரு தெருவா போய் நிறைய விறகுலாம் சேர்த்து வச்சிருக்குக்கா. ஏதாச்சும் செய்யணும்னாலும் காபி போடனாலும் ரெண்டு குச்சி எடுத்து வச்சு மண்ணெண்ணைய ஊத்தி தீய பொறுத்துனா தீ பத்திக்கிற போகுது.
அடியே சின்ன பொண்ணு, உங்க வீட்ல விறகு கூட இருக்குடி, ஏதாச்சும் வச்சு சமாளிச்சிருவீங்க. எங்க வீட்ல அது கூட இல்லடி. இன்னும் மத்தியான சாப்பாடு செய்யணும், நைட்டு சாப்பாடு செய்யணும், என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
ஏ ராணி அக்கா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, சொல்லவா?
என்னடி சின்ன பொண்ணு? அக்கா அவ என்ன சொல்ல போறா? மத்தியான சாப்பாடு நைட்டு சாப்பாடு ஹோட்டல்ல வாங்கிருங்க, எனக்கும் சேர்த்து வாங்குங்கன்னு சொல்ல போறா.
ஆ, இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. ஆனா நான் அதை சொல்லலக்கா.
வேற என்னடி சொல்லுடி.
அக்கா, காலை வேலையெல்லாம் முடிச்சிருப்பீலக்கா, இனிமே மத்தியானத்துக்கு தானே சமைக்கணும்.
ஆமாண்டி சின்ன பொண்ணு.
அப்படியே வாக்கா, போய் விறகு பொறக்கிட்டு வருவோம். உன்கிட்ட அடுப்பு வச்சிருப்பீல, அந்த விறகை கொண்டு வந்து வச்சு அடுப்பு பத்த வச்சா பத்திக்கிற போகுது.
அடியே நீ சொல்றதும் சரிதாண்டி. இப்படியே நின்று முழிச்சுக்கிட்டு கிடக்கிறதுக்கு நாலஞ்சு கட்டி எடுத்துட்டு வந்தா சோறு குழம்பு ஆக்கிக்கலாம்டி.
ஆமா ராணி அக்கா, நீ வைக்கிற குழம்புலாம் முன்னாடி ருசியா இருக்கும். இப்ப என்னமோ கேஸ்ல வைக்கிறனால நல்லாவே இருக்க மாட்டேங்குதுக்கா. ஒரு வாரத்துக்கு நீ விறகடுப்புலயே குழம்பு வைக்கா. அதுவும் விறகடுப்புல மீன் குழம்பு வச்சா அம்புட்டு ருசியா இருக்கும்.
அடியே சின்ன பொண்ணு, நீ என்னமோ ராணி அக்காக்கு உதவி செய்யற மாதிரி எனக்கு தெரியலடி. நீ விறகடுப்புல மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும்னு நினைச்சிட்ட, அதுக்கு தானே அடி போடுற.
உம், அதுவும் ஒரு காரணந்தே.
அடியே வசந்தி, இவ எனக்கு உதவி செய்யறதுக்கு சொல்றாளோ இவ குழம்பு வச்சு குடிக்கிறதுக்கு சொல்றாளோ எனக்கு தெரியல. இப்போதைக்கு எனக்கு விறகு இருந்தா சரி, ஏதாச்சும் செஞ்சுக்கலாம்.
சரி ராணி அக்கா, இப்படியே மச மசம் நின்றுகிட்டு இருந்தா எப்படி? சீக்கிரம் வாக்கா, போயிட்டு வந்துருவோம்.
வசந்தி நீனு வரியாடி? ஆமா ராணி அக்கா, எங்க வீட்டுக்காரர் தினமும் சுடுதண்ணி வச்சுட்டேன் குளிக்கிறாரு. சுடுதண்ணியை கேஸ்ல வச்சுட்டேன் குடுக்கறேன். விறகு பொறக்கிட்டு வந்து போட்டா விறகடுப்புலயே வச்சு குடுக்கலாம்லக்கா, கேஸ் மிச்சமாகும்ல. சரிடி வசந்தி, அப்ப வாங்க வெள்ளனத்துல போயிட்டு வந்துருவோம். ஆ சரிக்கா.
ஏ ராணி அக்கா, மொட்டை வெயில்ல பூமாரிய எதுக்குக்கா கூட்டிட்டு வந்திருக்க?
ஐயா பூமாரி எதுக்குடி நான் கூட்டிட்டு வரேன்? அவதான் ஸ்கூலுக்கு போயிட்டாள்ல.
அப்ப உனக்கு முன்னாடி போறது யாருக்கா?
ஏட்டி அது சரோஜா காடி. ஏடி கிறுக்கு பிடிச்ச மெண்டல், என்னைய பார்த்தா பூமாரி மாதிரி அடி இருக்கு.
ஓ சரோஜாக்கா, உங்க குரலை வச்சுட்டேன் சரோஜாக்கான்னு தெரியுது. நீங்க அரக்கா அப்படி உலக்கு மாதிரி இருக்கீங்களா? அப்படியே பூமாரி மாதிரி இருக்க வந்தேன் கேட்டேன்.
இருக்கு பிடிச்சவளுக்கு கண்ணு எளவும்ல தெரிய மாட்டேங்குது. அக்கா சாயந்தரமாவது போயிருக்கலாமோ? உச்சி வெயில்ல வேற போய்கிட்டு இருக்கோம், பேய் நம்மள அடிச்சிட போகுதுக்கா. ஒரு மனுஷாலையும் காணாம பாரு. ஆமாண்டி வசந்தி, எனக்கே கொஞ்சம் பயமாத்தே இருக்கு.
ஏக்கா ஏன்க்கா பயப்படுற? பேயாவது கீயாவது அதெல்லாம் நம்மளை பார்த்தா பயந்து ஓடிருங்கா.
அதானே பேயே உன்னைய பார்த்து நம்மளோட பெரிய பேயால இருக்குன்னு அரண்டு ஓடிரும்ல உன்னைய பார்த்துட்டு.
என்னைய பார்த்தா பேய் மாதிரி இருக்கா? ம், எல்லாம் காலை கொடுவன. உங்களை பார்த்தாத்தேன் குட்டி சாத்தா மாதிரி இருக்கு. காட்டு கிறுக்கி காட்டு கிறுக்கி யார் காட்டு கிறுக்கி இவ, மழை கொடுப்பாளோ இடி இடிப்பாளோ மாயமாய் போவாளோ. ஈக்கி மின்னல் அடிக்குதடி யாத்தே, ஈர கொள்ள நடுங்குதடி.
யாத்தே அடியே வாயை மூடிக்கிட்டு சும்மா வர மாட்டியாடி? நீ பாடுறத கேட்டாலே எனக்கு தலை வலிக்குதுடி.
ச்சே, ஒரு சூப்பர் சிங்கரை பாடாத பாடாதன்னு சொல்லி அடக்கி வைக்கிறாங்களே. இதுகளுக்கெல்லாம் நம்ம அழகா பாடுறோம்னு போறாம அதுகளால பாட முடியலையில, அதான் கடுப்புல கத்திக்கிட்டு கிடக்குதுங்க.
அடியே சும்மா வாடி, அடிக்கிற வெயில்ல இவ வேற நொய்யி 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 நொய்யின்னு காதுலயே வந்து கத்திக்கிட்டு கிடக்கா. மணி வேற ஆயிக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வாடி. ஆ, அட ஆத்தி! ஏ ராணி அக்கா, என்ன ராணி அக்கா, கும்பிட போன சாமி குறுக்க வந்த மாதிரி இம்புட்டு விறகு குமிச்சு போய் கிடக்கு. அடேங்கப்பா, நம்மளோட கஷ்டத்தை பார்த்ததே சாமி விறகு வெட்டி இப்படி குமிச்சு வச்சிருக்கு. வாங்கடி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டா எடுத்துட்டு போவோம்.
அ, ஆ, நீங்க கஷ்டப்படுறத அறிஞ்சு சாமியை உங்களுக்கு விறகு வெட்டி போட்டு வச்சிருக்கு, தூக்கிட்டு போங்க. அட போங்க சரோஜாக்கா, யாரோ விறகு வெட்டி குமிச்சு போட்டிருக்காங்க எடுத்துட்டு போறதுக்கு.
அடியே சின்ன பொண்ணு, யாரு வெட்டி வச்சா என்னடி விறகு? இந்த அடிக்கிற வெயில்ல விறகு வெட்டி கொண்டு போக முடியுமா? ஆளுக்கு ரெண்டா எடுத்துட்டு போக முடியும்.
அருவேலங்காட்டுக்குள்ள கட்டி வச்ச கூட்டுக்குள்ள காணாங்குருவி ரெண்டு என்ன பேசுது மச்சான் என்ன பேசுது? புல்லு வெட்ட வந்த முத்தம்மாளுக்கும் விறகு வெட்ட வந்த வேளாமாயனுக்கும் பொருத்த நல்ல பொருத்தமுன்னு பொரணி பேசுது, நல்லா பொரணி பேசுது.
ஏ கிறுக்கு பிடிச்ச மெண்டல், தேவையில்லாம பாடிக்கிட்டு கிடக்காத. விறகு வெட்டி போட்டவன் வந்து தொலைஞ்சிட போறேன். அப்புறம் கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாம போயிட போகுது. என்னங்கடி இப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆளுக்கு ரெண்டு விறகா எடுத்து கட்டுங்கடி, சீக்கிரம் கொண்டு ஓடிடுவோம். அக்கா, எல்லாரும் விறகு எடுத்தாச்சுல?
ஆ எடுத்தாச்சுக்கா, வாக்கா போயிருவான்.
அடியக்கா, எங்க வீட்ல கேஸ் வேற முடிஞ்சு போயிருச்சுடி, இன்னொரு கட்டி எடுத்துக்கிறேன்டி.
ஏக்கா ஓவர் ஆசைப்படாதக்கா, அப்புறம் விறகோட சொந்தக்காரன் வந்துட போறேன், வாக்கா ஓடிடுவான்.
ஏய் யாருமா அது நாங்க வெட்டி போட்ட விறகு அள்ளிட்டு போறது? ஏம்மா நில்லுங்கம்மா.
ஐயையோ, விறகுக்கு சொந்தக்காரன் வந்து புட்டானே, எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க.
எனக்கு பயமா இருக்குடி.
அக்கா இப்படியே பயந்துகிட்டு இருந்தா என்னக்கா செய்யறது? ஓடியாக்கா. அண்ணே, எங்க அண்ணே, அண்ணே,
அம்மாடி தங்கச்சி,
அண்ணே, நீ பாசமா வளர்த்த தங்கச்சிக்கு எப்படி ஒரு நிலைமைன்னு பாரு அண்ணே, அண்ணே, அண்ணே.
ஐயோ கடவுளே, என் தங்கச்சிய என்னம்மா பாதுகாத்து வளர்த்தேன், செல்லமா வளர்த்த தங்கச்சிக்கு இப்படி ஒரு நிலைமையா?
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே, பசி தூக்கத்தை நீயும் மறந்து பாசமழைய பொழிஞ்சாயே, தினம் உன் முகம் பார்த்து பூக்கும் புது விடியல தந்தாயே, நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும் நீ கேட்டா என் உசுர தருவேனே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காகவே இருக்கணும் எப்போதுமே. நான் பெத்த மகளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? குமாரு பாருடா, உன் தங்கச்சி என்னமா அழுதுகிட்டு வந்திருக்கான்னு பாரியா. என் பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதே.
என்ன என்ன எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னே வந்துருச்சுனே. இந்த ஊர்ல உலகத்துல இல்லாத மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சியே, இந்த ஊரே மூக்குல வைக்கிற மாதிரி என் கல்யாணத்தை நடத்தி வச்சியே. என்னே என்னே என் நிலைமைய பாரு என்னே அண்ணே.
அம்மாடி சின்ன பொண்ணு, அழுகாதம்மா, அழுகாத. அண்ணன் இருக்கிற வரைக்கும் நீ அழுக கூடாதுமா. எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், அழுகாதம்மா.
நான் பெத்த மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சே, யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியலையே. ஆசைக்கு ஒண்ணு ஆசைக்கு ஒண்ணுன்னு பெத்து செல்லம் செல்லமா வளர்த்த மக இப்படி கதறிக்கிட்டு அழுகிறாளே. நான் உன்னைய பாசமா வளர்த்ததை விட உன் அண்ணங்காரன் தானே மாரலையும் தோளிலையும் தூக்கி தூக்கி சுத்துவான். நீ இப்படி வந்ததை பார்த்து எப்படி கலங்கி போயிருக்க என் பெத்த மயன். இந்த ஊரு உலகத்துல யாரும் கல்யாணம் முடிக்காத மாதிரி உனக்கு நல்ல வழியா செஞ்சு முடிச்சானே என் மையன். என் மக மாமியார் வீட்டுல நல்லபடியா வாழுற மகாராணி மாதிரி இருக்கான்னு நான் ஊரு உலகத்துக்கிட்ட பீத்திக்கிட்டு திரிஞ்சேனே, இப்ப புலம்ப வேண்டியதா போச்சே. என் மக வீட்டோட வந்துட்டாளே. கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷம் கூட இன்னும் ஆகலையே, பிறந்த வீட்டை தேடி வந்து புட்டாளே என் பெத்த மக.
அத்தே அத்தே அழுகாதீங்க அத்தே, எல்லாம் மாறிடும், அழுகாதீங்க. மச்சான் என்ன மச்சான், தேசிங்க ராஜா மாதிரி இருப்பீங்களே மச்சான், சிங்க மாதிரி இருப்பீங்களே, நீங்களே கலங்கி போயிருக்கீங்களே மச்சான்.
என் கோலசாமி அப்படியே தேசிங்க ராஜா மாதிரி சிங்க நட ஓட்டு வருவாரே, இப்ப பாரு களையிழந்து போயிருக்காரு என் மாப்பிள மாப்பிள. இந்த குடும்பத்துக்கே நீங்களே பெரிய தூணு மாதிரி இருந்தீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தனே, இப்ப தூணு சாஞ்ச மாதிரி இருக்கே. இதை எப்படி நிலநாட்ட போறோமோ தெரியலையே. அப்பு வருத்தப்படாதே அப்பு, உங்களுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம். இந்த குடும்பத்துக்கே நீங்க தான் அப்பு தேசிங்க ராஜா மாதிரி. கலங்காதீ அப்பு, கலங்காதீங்க. நீங்க கலங்கி நிக்கிறத பார்த்தா இந்த அத்தையால தாங்க முடியலையே அப்பு.
எத்தே எத்தே நீ மன்னிச்சிருங்கத்தே, மன்னிச்சிருங்கத்தே. உங்க பொண்ண மகாராணி மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்லிதான் கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு போனேன். ஆனா உங்க மகளை இப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்குவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையே அத்தே அத்தே.
எங்க எங்க அழுகாதீங்க அழுகாதீங்க அழுகாதீங்க. எம்மா எம்மா பாருமா, என் மாமா எப்படி கலங்கி போய் நிக்கிறான்னு பாருமா.
மச்சான் அழுகாதிய மச்சான், நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உங்களை இப்படியே விட்டுருவோமா மச்சான்? அழுகாதிய.
என் மாமா நடந்து வந்தா சிங்க தேரு மாதிரி இருப்பாங்களே, இப்ப கலங்கி போய் நிக்கிறாங்களே. நான் என்னன்னு ஆறுதல் சொல்லுவேன் என் மாமாவுக்கு? ஊருக்கே நியாயம் சொல்றவங்களுக்கு இப்படி ஆகி போச்சே நிலைமை.
என் பெத்த மக இப்படி கதறி துடிக்கிறாளே. ஊரூரா போகிற மேக கூட்டமே, என் பைங்கிளி போறத கண்டியோ? ஊருக்கே விளக்கேத்தும் சூரியனே, என் தாமரை பூவ கண்டியோ? போன திசை புரியலையே, பொசுங்குதடி என் மனசு, உங்க மரக்கில தொங்க உருகுதடி என் உசுரு, நெருப்பாச்சு வெறுப்பாச்சு போனாயே நீ. என்னடி அகிலாண்டம், ஊருக்குள்ள ஒரே பேச்சா கிடக்கு, இது உண்மைதானடி? என்னன்னு தெரியலையே. என் காதுக்கும் சேதி எட்டத்தையும் செஞ்சுச்சு. சின்ன பொண்ணோட மாமியாரு எல்லாத்தையும் இனிக்க இனிக்கெல்லாம் பேசிக்கிட்டு கிடக்கு. இப்படி சின்ன பொண்ணுவையும் மயனையும் துரத்தி விட்டு புடிச்சாம்ல. ஏட்டி, ஒத்த மயனை இப்படி துரத்தி விட்டுட்டு அந்த வீட்டுல வேணா ஆள போறாளா? இவளா ஒரு பொம்பளையா? வயசாயிடுச்சுன்னா புத்தி மழுங்கி போயிருமாடி. அந்த முனியம்மாவுக்கு மகதான ஒசத்தி, மகளத்தே தலையில தூக்கி வச்சு டங்கு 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 டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்கு. அடியே வசந்தி, சின்ன பொண்ணு உனக்கு ஃபோன் பண்ணாலாடி? எனக்கு காலையில விடிஞ்சோனே ஃபோன் பண்ணிருவா. அக்கா அப்படி அக்கா இப்படி அக்கா, அங்க போகணும் இங்க போகணும் சந்தைக்கு போகணும் அப்படி இப்படின்னு ஃபோன் பண்ணுவா. ஒரு ஃபோன் கூட பண்ணலடி. அக்கா, சின்ன பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணலையேக்கா. அவ செல்லுல காசு கீசு இருந்திருக்காதுக்கா, அதான் ஃபோன் பண்ணல. பெரியம்மா அங்க பாருங்க, சின்ன பொண்ணோட கூட்டாளிகள்லாம் வாராளுக. என்ன அவளுகளுக்கெல்லாம் விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. என்ன ஆச்சு, காலங்காத்தாலேயே மீட்டிங்கா? மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்கியே? என்னடி மீட்டிங்க, சும்மா தாண்டி பேசிக்கிட்டு இருந்தோம். நீங்க எங்கடி பையன் கையுமா கிளம்பி போறீங்க? இன்னைக்கு சந்தையில ஆச்சி, காய்கறி வாங்கத்தே கூடையும் கையுமா போய்கிட்டு இருக்கோம். அடியக்கலா, உங்களோடய சுத்தி திரிஞ்சவ ஒருத்தவ இந்த ஊர்லயே இல்ல. அதெல்லாம் கவலைப்படாம ஜோடி போட்டுக்கிட்டு சந்தைக்கு போறீங்க. சந்தைக்கு என்ன ஆச்சி சொல்றீங்க? எங்களோடய சுத்தி திரிஞ்சவ இந்த ஊர்லயே இல்லையா? எங்களுக்கு ஒண்ணு விளங்கலையே, என்ன ஆச்சு? அடியக்கலா, அப்ப உங்களுக்கு விஷயமே தெரியாதாடி? என்ன ஆச்சு என்னன்னு சொல்லுங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. யாரு ஊரை விட்டு போனது? அடியக்கலா, உங்களோடய சுத்திக்கிட்டு ஒருத்தவ வளர்ந்தவ தெரியுமா இல்ல? அவ மாமியார் காரியோட சண்டை போட்டு நைட்டோட நைட்டா புருஷன் அவளும் ஊரை விட்டே போயிட்டாங்களே. என்ன ஆச்சு சொல்றீங்க? சின்ன சின்ன பொண்ணு இந்த ஊரை விட்டு போயிட்டாளா? அட ஆமா ராணி, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? என்ன அகிலாண்டக்கா சொல்றீங்க? சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு வீட்டுக்காரரும் இந்த ஊரை விட்டே போயிட்டாங்களா? ஆமாண்டி ராணி, சின்ன பொண்ணுக்கும் சின்ன பொண்ணு மாமியாருக்கும் நேத்து சரியான சண்டையாமடி. அதையும் சின்ன பொண்ணு மாமியாரு வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி புடிச்சியா. நைட்டோட நைட்டா புருஷனும் பொண்டாட்டியும் இந்த ஊரை விட்டே போயிட்டாங்களாமடி. ஊரே இதே பேச்சாதே கிடக்கு. ஏண்டி உங்களுக்கு தெரியாதா? என்னக்கா சொல்றீங்க? எனக்கு ஒண்ணு விளங்கலையே. சின்ன பொண்ணு உங்க வீட்டுக்காரர் இந்த ஊரை விட்டு போயிட்டாங்களா? அடியக்கா, என்னங்கடி நீங்க அந்த வளர்ந்தவளோட ஏன் சுத்தி திரிவீங்க? உங்களுக்கு தெரியாதாடி? நாங்க உங்ககிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக இங்க நின்னுக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா எங்கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆச்சி, சின்ன பொண்ணு எங்கிட்ட ஏதா இருந்தாலும் சொல்லிருவா ஆச்சி. நீங்க ஏதோ தெரியாம சொல்றீங்க. ஆச்சி, ஊரே இந்த விஷயம் தெரிஞ்சு போய் கிடக்கு. நான் என்னட்டி தெரியாம சொல்றேன்? அடியே வசந்தி, பாடி பாடி, சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம். எக்கா, என்னக்கா ஆச்சி என்னென்னமோ சொல்றாங்க. சின்ன பொண்ணு ஏதா இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லிருவாளேக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. அடியே, எனக்கு மனசு என்னமோ மாதிரி இருக்குடி. பாடி, சின்ன பொண்ணு வீட்டுல போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம். அடியக்கலா, அந்த முனியம்மா வீட்டுக்கு போனீங்கன்னா அவள நாலு கேள்வி நறுக்குன்னு கேளுங்கடி. பெத்த மயனையும் மருமகளையும் நைட்டோட நைட்டா இப்படியா துரத்துறது, அறிவு இல்லையா அப்படின்னு நாலு கேள்வி கேளுங்கடி. அவ மகக்காரி பேச்ச கேட்டுக்கிட்டு ஆட்டம் கட்டுற வாழ இருக்கு. மும்மூர்த்திக மாதிரி மூணு பேரும் சுத்திக்கிட்டு திரிவாளுக. இவளுகிட்ட கூட சொல்லாம நைட்டோட நைட்டா இந்த ஊரை விட்டு போயிட்டாளே. அந்த வளர்ந்தவ பட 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 படன்னு பேசுவான, மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்கிற மாட்டா. பெரியம்மா என்னதான் இருந்தாலும் வாழ வந்த லக்குல வாயை மூடிக்கிட்டு தானே இருக்கணும். ஏட்டிக்கு போட்டி ஏதாச்சும் பேசியிருப்பா. அதான் நைட்டோட நைட்டா துரத்தி விட்டு புட்டா மாமியாரு. பாட்டி அகிலாண்டா, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு நம்மளுக்கு தெரியாதுடி. நீ பாட்டுக்கு இட்டு கட்டி எதையாச்சும் சொல்லிக்கிட்டு தெரியாத. நான் என்னத்தை போட்டு சொல்ல போறேன்? நம்மளுக்கு தெரிஞ்சா தானே சொல்ல முடியும். அது சரிடி, இந்த நாலு முடி இப்படி பப்பரப்பேன்னு விரிச்சு போட்டுக்கிட்டு திரியிறியே, ஒரு லப்பர் பேண்ட் எடுத்து குடுமியா கட்டி போட வேண்டியதானே? இப்படியா விரிச்சு போட்டுக்கிட்டு திரிவா? எங்க பெரியம்மா இழுத்து புடிச்சு கட்டுனாலும் நிக்க மாட்டேங்குது பெரியம்மா. இதுக்கு தாண்டி இதுக்கு அங்கிட்டு இங்கிட்டுமா நீட்டிக்கிட்டு இருக்கவுமே நான் மொட்டைய போட்டுட்டு இப்ப சிவனேன்னு இருக்கேன். லப்பர் பேண்டும் தேவையில்லை, எண்ணெயும் தேவையில்லை, சீப்பும் தேவையில்லை. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். நீனும் இதே மாதிரி போட்டு தொலைடியே. ஆச்சி, உங்களுக்கு வயசாயிருச்சு, அதே மொட்டை போட்டுட்டியே. இன்னும் நான் சம்பந்தமே பண்ணாம இருக்கேனே. சம்பந்தத்தை பண்ணிட்டுட்டே மொட்டைய போடலாம்னு இருக்கேன். அது வரைக்கும் நாலு முடிய இழுத்து வச்சு கட்டி போடடி. பார்க்க பயங்கரமா வேற இருக்கு. பக்கத்துல வேற நிக்க முடியல, நாத்தம் புடுங்குது. குளிக்க மாட்டியாடி? தலையா குளிக்கிறது கிடையாது. சீ. ஆச்சி, அதெல்லாம் தலையில குளிக்கத்தான் செய்வேன். மாசத்துக்கு ஒரே ஒரு தாட்டி குளிப்பேன். ரொம்ப குளிச்சா தலைக்கு ஒத்துக்கிறாது பாருங்க, தலைவலி வந்துரும். அதனாலயே குளிக்கிறது கிடையாது. என்னடி சொல்ற அகிலாண்டா, மாசத்துக்கு ஒரு தாட்டி தான் தலை குளிப்பியா? அதே ரொம்ப நேரமா எலி சத்த வாடை அடிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். அது உன் தலையில இருந்தா வந்து தக்கு.